பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த எல்லா புகழும் நம்பி நாராயணன் அவர்களுக்கே. திருக்குரானிலே மேராஜ் இரவுன்னு ஒன்று வரும். நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு வந்து ராக்கெட்டிலே வானத்திற்கு போயிட்டு திரும்பி வருவார்கள். ஜெருசலத்தில் தொழுகை பண்ணிட்டு நேராக போகிறாரு. ஏழு வானங்களையும் பார்த்துட்டு சொர்க்கத்தையும் பார்த்துட்டு நரகத்தையும் பார்த்துட்டு திரும்பி வர்றாரு. அவர் எப்படி இருப்பார்னா, நான் வந்து ஏழு வானத்தையும் அந்த ஏழு வானத்தை படைத்தவனும் அந்த வந்து ஒரு ராக்கெட்டை எனக்கு அனுப்பி வைத்தவனுக்கும் நான் பார்த்துட்டேன். எனக்கு என்னுடைய மக்கள் எனக்கு வாழ்த்துவார்கள், பாராட்டுவார்கள், இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சந்தோஷமாக வர்றாரு. ஒரு நாள் தாங்க, அடுத்த நாள் அந்த வந்து கல்லுங்க வந்து உழுது பாருங்க, மக்கள் அரசாங்கம் அடிக்கிறது அவருடைய இந்த இந்த பல்லுங்கள்லாம் உழுந்து போது அந்த அளவுக்கு நபிகள் நாயகத்தை சித்திரவதை செய்தார்கள். இந்த புத்தகத்தை நான் படிக்கும்போது இவருக்கு கல்லால் அடிக்கவில்லை, வாயால் அடித்தார்கள், சட்டத்தால் அடித்தார்கள், துடி துடிக்க வைத்தார்கள், கலங்க வைத்தார்கள் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஒரு இவர் எப்படி தான் வாழ்ந்திருப்பார். வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜில் ஓய்வு எடுக்க வேண்டிய ஓய்வு எடுக்க வேண்டிய வயதில் இன்று கூட எனக்கு ஏற்பட்டது இன்னொருத்தருக்கு ஆகக்கூடாது, நாங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்து வாழ வேண்டும். அதை ஏதோ இவர் வந்து இது சொன்னாக்கா எப்படி இருக்குமோ, இதனுடைய எழுத்தாளர் பெரியவர் ஜே வி நாதன் அவர்கள் அப்படியே வந்து ஒரு நாவல் மாதிரி வந்து எழுதுன்னு போகிறாரு. கதை, திரைக்கதை, வசனம், அடுத்தது என்ன இருக்கும், டக்கு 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 டக்குன்னு படிக்க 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 ஒரு வந்து சினிமாவே நான் பார்த்த மாதிரி அழகான வந்து தமிழில் ஒரு ஆராய்ச்சி ஒரு வந்து ஒரு மனிதருடைய ஒரு நூல். ஒரு எட்டு நாட்கள் அது வந்து நான் படித்தேன். என்னுடைய பேத்தி நபியா சின்னவள் வருங்க, இந்த அம்மா எட்டு நாள் என் கூட இருந்து இதை பார்த்துட்டு நான் கூட இஸ்ரோ சயின்டிஸ்ட் ஆக போகிறேன், நம்பி நாராயணுக்கு யார் யார் வந்து கஷ்டம் கொடுத்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து துப்பாக்கியால் சுட போகிறேன் அப்படின்னு சொல்லி காலையில் வந்ததுமே ஐயாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நானும் உங்களை மாதிரி பெரிய வந்து சயின்டிஸ்ட் ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மேடையை வாழ்த்துவதற்கு அலங்கரித்திருக்கின்ற மாண்புமிகு இறை அன்பு ஐயா அவர்கள், அவருக்கு நான் வந்து சூஃபி மெய்ஞானி என்று தான் அழைப்பேன். என்ன ஒரு தலைமை செயலாளருக்கு பிறகு எனக்கு எது வேணும்னு கேட்டால் இவர்கள்தான் வேணும். மக்களிடம் போவேன், காசு கொடுத்தாலும் சரி, சாப்பாடு போட்டாலும் சரி, எனக்கு வண்டி கொடுக்கலனாலும் சரி, அந்தந்த ஸ்கூலுக்கு போயிட்டு என்னை போல இல்லை, இன்னும் என்னை விட பெரிய பெரிய அந்த ஆன்மாக்களுடைய அந்த வந்து பூரா ஹிஸ்டோரிக்கு சொல்லி கொடுத்து பல ஆயிரம் பல லட்சம் மேதைகளை உருவாக்குவேன் என்று சொல்லி ஊர் ஊராக ஞானியாக ஒரு மெசேஞ்சர் ஆஃப் the காடாக அங்கங்கு சென்று கொண்டே இருக்கின்றார்கள். இந்த இடத்தில் நம்முடைய நம்பி நாராயணன் ஐயா அவர்களுக்கு ஆறுதல், வாழ்த்துக்கள், பாராட்டுகளுக்காக ஒரு வந்து சிறந்த வந்து ஞானியை நாங்கள் வந்து இந்த வந்து ஒரு மேடையில் பார்த்துருக்கோம். எதற்காக இந்த புஸ்தகா இந்த பதிப்பாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடைசியில் நம்முடைய சிவசங்கரி அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அபாயம் நில் கவனி மது அடிமைகள் மீட்கும் பணியில் என்ற என்னுடைய வந்து நூலுக்கு எட்டு பக்கம் நீங்கள் முன்னுரை வந்து கொடுத்து என்னை வாழ்த்தினீர்கள். அந்த பிரதி ஒன்றரை லட்சம் விற்றேன் அந்த காலத்தில். ஆக நீங்கள் வந்து எழுதின அந்த வந்து ஒரு முன்னுரையால் எங்கள் அப்பா அம்மா வச்சது பேர் அக்பர் கவுசர், நீங்கள் வச்சது குடிகாரர்களின் டாக்டர். இப்போ கூட மக்கள் வந்து எனக்கு அதே பேரில் தான் கூப்பிடுறாங்க. நான் விளம்பரமே இல்லாத ஒரு ஆளாக இருந்தவர். நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே ஆனந்த விகடனில் என்னை வந்து அறிமுகப்படுத்தவர் நம்முடைய ஐயா ஜேவி நாதன் அவர்கள். அன்று முதல் இன்று வரை வந்து என் பின்னாலேயே இருக்கார். நான் ஒரு வந்து சின்ன வைத்தியர், இவ்வளோ பெரிய வந்து ஒரு மேடையில் உட்கார வச்சு என்னை அழகு பார்க்குறாரு பாருங்க. அதுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க நாராயணனை நம்பி இத்தனை பேர் வந்தவர்களும் இத்தனை பேர் வாழ்த்துவதாலே வாழ்க நம்பி நாராயணன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.